onam பண்டிகையை முன்னிட்டு erode இல் உள்ள ஜவுளி சந்தைகளில் வியாபாரம் சூடுபிடித்துள்ளது. kerala மற்றும் வெளிநாட்டில் வாழும் மலையாள மக்களும் அதிக அளவில் துணிகளை வாங்கிச் சென்றுள்ளனர். kerala மக்கள் கொண்டாடப்படும் onam பண்டிகை வரும் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வருகிறது. இதற்காக erode இல் அதிக அளவில் துணிகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. erode இல் உள்ள kani market, RKV சாலை உள்ளிட்ட பல இடங்களில் ஜவுளி சந்தைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வியாபாரம் செய்வதற்காக வியாபாரிகளும் erode டிற்கு படையெடுத்துள்ளனர். ஜவுளி சந்தைகளில் இதுவரை 100 கோடிக்கு மேல் வர்த்தகம் செய்யப்பட்டுள்ளது.
ഞങ്ങൾ കേരളത്തിൽ നിന്ന് വരുന്നു. കേരളത്തിലുള്ള ഓണം അങ്ങനെയുള്ള എല്ലാ വിശേഷ ദിവസങ്ങളിലും erode ഇൽ നിന്നാണ് വസ്ത്രങ്ങൾ എടുക്കാറ്. അപ്പോൾ അവിടെയുള്ള എല്ലാ ആഘോഷവേളയിലും erode ഉള്ള kerala തനിമയുള്ള വസ്ത്രങ്ങളാണ് അധികവും ഉപയോഗിക്കാറ്.
கேரளாவில் onam பண்டிகை முன்னிட்டு சீசன் தொடங்கிறதுனால அங்கேருந்து மொத்தமாக வியாபாரிங்க வந்து இங்கே மொத்தமாக வாங்கின்னு போய் அங்கே சேல்ஸ் பண்ணுறதுனால வியாபாரம் களை கட்டி இருக்குங்க. அது இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் வர்ற மலையாளிசிலும் வந்து இங்கே வாங்கின்னு போகிறதுனால சேல்ஸு களை கட்டி இருக்குங்க.
மக்கள் அதிக அளவில் துணிகளை வாங்கிச் செல்வதால் மேலும் அதிக லாபம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டில் வாழும் kerala மக்களும் இணையதளம் மூலம் கொள்முதல் செய்கின்றனர்.
കേരളത്തിലെ ரொம்ப പ്രമാദമായ ഓണ ആഘോഷങ്ങളിൽ മുഖ്യമായ ഡ്രസ്സുകൾ സെലക്ഷൻ ചെയ്യുന്നത് erode ആണ്. erode ഇലെ ഡ്രസ്സ് ரொம்ப അഴകായ ഡ്രസ്സാണ്. അതിൽ നമ്മൾ ரொம்ப ഹാപ്പി ആയിരിക്കുകയാണ്. എല്ലാ മാസവും ഇങ്ങ ഊരിൽ വന്ന് പർച്ചേസ് നടത്താറുണ്ട്.